எனக்கு சிவமயமே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை நேசித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. தன்னை நல்லூராயும் அருள்கடலே, என்னை நல்லூராயும் அருள்கடலே, என்னை என்றும் வாழ வைப்பாய் பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை நேசித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அதலும் திதலும் பாதாளம் புது லோகம் சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகத்திலும் ஏ எரும முதல் எண்பத்தி நாலு லட்சம் சிவராசிகளுக்கும் அவை எவை பாவாடை ஏற்றபடி யாம் படி கலந்து விட்டு இக்கரையில் நேற்றிருக்கும் சக்தி சக்தி தாய் உள்ளங்கண்டவளே, நம்மால் உருவாக்கப்பட்ட அகத்தியன் நம்மை நோக்கி தென்மொழிகளை கடுந்தவம் இருந்து கொண்டிருக்கிறார்.
சுவாமி,
அகத்தியன் எதற்காக கடுந்தவம் என்று அறிய வேண்டும். புறப்படுவோம் பூலோகத்துக்கு.
அப்படியாகட்டும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இதோ எங்கள் இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவள் பூவிரியும் சோலையிலே மனப்பா, இசை பூங்குயிலின் தென்குரலில் இனிப்பா. பூவிரியும் சோலையிலே மனப்பா, இசை பூங்குயிலின் தென்குரலில் இனிப்பா. குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பா, கதிர் வடிவிலையோ கனிகளிலே இனிப்பா. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். நூல் படித்து நீ எறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம். பிறர் உழைப்பினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. உழைப்பினிலும் உயர்வினிலும் வாழ்வை கண்டே தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. உழைப்பினிலும் உயர்வினிலும் வாழ்வை புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. அவன் உழைப்பினிலும் உயர்வினிலும் வாழ்வை கண்டே தொழில் புரிந்து உயிர் வளர்க்கும் ஏழை. அவன் இதழ் மலர சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், கருணையுள்ள கோவில் கொள்கிறான். இதோ எங்கள் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பராபரத்திலே பரந்தோன்றி, பரத்திலே சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் தோன்றி, நாதத்திலே அப்பு தோன்றி, அப்புலே ஆகாயம் தோன்றி, ஆகாயத்திலே மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரன் ருத்ரன் தோன்றி, ருத்ரத்திலே மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணுவிலே பிரம்மா தோன்றி, பிரம்மாவிலே படைக்கப்பட்ட எண்பத்தி நான்கு ஜீவராசிகள். அப்படி படைக்கப்பட்ட எண்பத்தி நான்கு ஜீவராசிகளுக்கும் படையெழுந்து வரும் உமா மகேஸ்வரா உலகை காக்கும் பரம்பரையிலே திருவருள் புரிய வேண்டும் ஐயனே. தாயே உமையவளே, அங்காள ஈஸ்வரியே, அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகியே, தம்முடைய பொற் பாதங்களுக்கு இந்த அகத்திய முனிவன் பணிவான வணக்கங்கள் தாயே.
அகத்தையா, தொண்டு சிறக்க நல்ல சிறுவாய் எம்மை நிறுத்தி இந்த தென்பகுதியில கடும் தவம் புரிந்த காரணம் என்ன அகத்தையா?
இதை தெரிவிக்கிறேன் தந்தையே.
கூறுங்கள் அகத்தையா.
தமிழ் திரும்ப முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எட்டு ரிஷிமார்களும் ஒரு இடத்திலே கூடியதினாலே இந்த பூலோகமாகப்பட்டது. வடபகுதி தாழ்ந்தும் தென்பகுதி உயர்ந்து விட்டது. அப்படி கூட்டத்தை கூட்டமான என்றை என்னை மட்டும் தென் திசை அனுப்பித்தீர்கள். தாயூர் சிந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இறக்கும்படி உலகம் சமநிலை அடைந்ததற்காக தென் திசை வந்தேன். தென் திசை வந்தவுடனே உலகம் சமநிலை அடைந்து விட்டது. வடதிசையை பார்க்கும் பொழுது தாங்கள் இடத்தில் வரப்பட்டது மகிஷாசன் என்பவன் நாத்தமலையிலே கூத்தாட்சி பள்ளம் வந்த கோபுரத்தில் வனத்திலே மாய மாலை ஏற்படுத்திக் கொண்டு ஆலயத்தெல்லாம் வித்து தள்ளுகின்றான். ஆண்களை எல்லாம் அடுத்து நோக்குகின்றான். இளம்பெண்களை போய் சூறையாடுகின்றான். நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது. அதர்மம் தலைவிரித்து தாண்டமாடி கொள்கிறது. அந்த மகிஷாசனை அழித்து பூலோகத்திலே தெய்வ நம்பிக்கை நிலவர செய்ய வேண்டும், நீதியை நிலைநிறுத்த வேண்டும், தர்மத்தை நிலைநிறுத்த வேண்டும். ஆகினால் தன்னை நாடி வந்தேன் ஐயனே.
அகத்தியா, கவலை வேண்டாம்.
தந்தையே,
இதோ மலமகளை வைத்து அதனுடைய வதம் செய்து விடலாம். கவலை வேண்டாம் அகத்தியா.
பொடி ஆகட்டும் ஐயனே. அனுமனுக்கு முடிவு கட்டுகிறேன் என்று தெரிவித்து விட்டாலே அனுமன் முடிவுகள் வந்துவிட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உண்மைதான்
இவருடைய தமிழ்படி சிறக்க வாழ்த்தி விடை கொடுங்கள். நான் சென்று வருகின்றேன்.
அகத்தியா. மீண்டும் இந்த அகில உலகத்தை சுத்தி வந்து தமிழுக்கு இலக்கணம் கொடுக்க வேண்டும். சென்று வருவாய். தொண்டு சிறக்க நல்லாசி வருவாய். சென்று வருவாய். சக்தி
சுவாமி
தாய் உள்ள கொண்டவளே, பாய் இந்த பூலோகத்தை இந்த பூலோகத்திலே படியலுக்க சென்ற இடத்தில் அசுரர் கூட்டத்தவன் ஒருவன் எம்மை நினைத்து கடுந்தவம் இருந்து கொண்டிருந்தான். யாம் அங்கு சென்று அன்னவனுக்கு காட்சி கொடுத்தோம். அன்னவன் என் இடத்தில் ஒரு வரம் கேட்டான். சக்தி, யாராலும் எவராலும் அழிய கூடாத வரம் கேட்டான்.
கூறுங்கள் சுவாமி.
அன்னவனுக்கு நான் தெரிவித்தேன். ஜனனம் ஒன்றுதான் வரம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. மாறாக பிறப்பு ஒன்று இருந்தால் இருப்பு நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர்த்து வேறு வரக்கேள் என்று கேட்டேன். அதற்கு சூரன் கூறுகிறான், ஐயனே, இந்த பூலோகத்திலே எனக்கும் அழிவு நேரிடக்கூடும் என்றால் இந்த பூலோகத்திலே வயதான முதியவனுக்கும் வயதான முதியவனுக்கும் ஒரே கருவில் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு எல்லைகள் அமர்ந்து இறுதிகள் ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியை காத்து கொடுத்தால் தான் என்னை அழிக்க முடியும் என்று வரம் கேட்டார். யாமும் அவ்வரை நடுகள் வரத்தை கொடுத்து விட்டோம். எம்மிடம் வரமற்ற அகந்தினால் இந்த நாட்டாமலை இல்லை கூத்தாட்சி பள்ளம் கோபுர கத்தல வனத்திலே ஆண்களை கண்டால் அடித்து துருமறுத்து வருகிறார். கன்னி பெண்கள் கருப்பை சூறாடி வருகிறார். துருமாறன் அழித்து வருகிறான். கோவிலாக இடித்து வருகிறார். இப்படியாக விட்டால் இந்த பூலோகம் அழிந்துவிடும். ஆகையினாலே சூரன் கேட்டுக்கொள்வது என்னங்க, நீ இந்த பூலோகத்திலே மாநில பிறப்பாக பிறக்க வேண்டும். சக்தி சக்தி
சுவாமி, இந்த பூலோகத்தில் நான் யார் குடியில் பிறந்து வளர வேண்டும் என்பதை தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி, நீ எங்க பிறக்க வேண்டும், அங்கு பிறந்து என்ன செய்ய வேண்டும், இதோ கூறுகிறேன்.
சுவாமி கூறு
பாருகின்ற தென்பகுதி தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே கருவில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு எல்லைகள் அமர்ந்து இறுதிகள் ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியை காட்சி கொடுத்தால்தான் அந்த ஆணவம் பிடிச்ச அழிக்க முடியும். சக்தி சக்தி,
சுவாமி. அப்படி நான் எந்தெந்த எல்லைகளிலே கோவில் கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் தாங்களே கூறுங்கள் சுவாமி.
இதோ கூறுகிறேன். முதல் பிறப்பாக நாட்டாமலை எல்லைகளே நாட்டாமலை முத்து மாறு அவதரிக்க வேண்டும்.
அப்படி என்றால் இரண்டாவது உறப்பாக எங்கு புறப்படுக்க வேண்டும் சுவாமி?
இரண்டாவது பிறப்பாக திருப்பூர் எல்லைகளை திருப்பூர் முத்து மாறி அவதரிக்க வேண்டும்.
மூன்றாவது உறப்பாக,
மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லைகளை கொன்னையூர் முத்து மாறி அவதரிக்க வேண்டும்.
நான்காவது உறப்பாக,
நான்காவது பிறப்பாக இந்திரப்பட்டி எல்லை கொண்டு இருந்தம்மையோடு பார்க்கக்கூடிய தாயி.
ஐந்தாவது உறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லைகளை வைத்தூர் முத்து மாறி அவதரிக்க வேண்டும்.
அப்படி என்றால் ஆறாவது உறப்பாக.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்தை கருமாரி அவதரிக்க வேண்டும்.
சுவாமி, இந்த ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறப்பெடுக்க வேண்டும் சுவாமி கூறுங்கள்.
இந்த ஆறு கண்ணுக்கு இளைய கண்ணி சான்றால் சமயபுரம் சாதித்தந்த கண்ணபுரம் அந்த சமயபுரத்து முத்து மாறி அதை எடுக்க வேண்டும். சக்தி,
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்களே, இப்ப இந்த பூலோகத்தில் நான் எவ்வாறு பிறப்பெடுக்க முடியும் சுவாமி? ஆகையினால் எனக்கு பக்கத்துணையாக, பாதுகாப்பாக, கூடத்துணையாக யாரை அனுப்பி வைப்பீர்கள் சுவாமி?
சக்தி, உனக்கு நூத்தி எட்டு கட்டளையிட்டு அல்லவா?
சுவாமி.
இந்த நூத்தி எட்டு பிறப்பிலே நூத்தி ஏழு பிறப்பாக எங்கெங்க பிறந்தாய், எப்படி அவதாரம் எடுத்தாய்? காளியாக, மாரியாக, அம்மனாக, பேச்சு அம்மனாக, சடச்சி அம்மனாக, செல்லண்டி அம்மனாக, பாம்பால் அம்மனாக, தொட்டிச்சி அம்மனாக, அங்காள ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய நூத்தி ஏழு பிறப்பு எடுத்து நீ இந்த பூலோகத்திலே நூத்தி எட்டாவது பிறப்பாக எடுக்க போகிறாய். கவலை வேண்டாம். உனக்கு பக்கத்துணையாக பாதுகாவலாக அந்த அழகு பதினெட்டாம் பிறகு இருப்போம், கொல்லுமுள்ள சின்ன கருப்போம், இருவர்களை வேட்டை மார்க்கமாக வருவார்கள். கவலை வேண்டாம் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நான் பிறப்பெடுக்க வேண்டும் என்றால் இங்கு கூடியுள்ள பெண்கள் மீது அருள் அளித்து இங்கு முன் வைக்கப்பட்டுள்ள ஏழு கரங்களை எடுத்து ஆடி அருள் சக்தி உண்டாக்கி தந்தால் நான் சென்று இந்த மயூச அரக்கனை அழித்துவிட்டு அதன் பிறகு தங்கள் பாதார லிங்கம் தருகிறேன் சுவாமி.
சக்தி, சக்தி, இங்கு எதற்காக ஏழு கிரக வழிபடு தெரியுமா?
எதற்காக?
நீ இந்த பூலோகத்திலே வயதான முதியவனுக்கும் வயதான முதியவனுக்கும் ஒரே கருவில் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தைகளாக பிறந்து ஏழு எல்லைகள் அமர்ந்து இறுதியில் ஏழு சக்தியும் ஒரே சக்தியாக மகா சக்தியாக பெண்ணுக்கு மண்ணுக்கு காட்சி கொடுத்தால் தான் அந்த ஆணவம் படித்த மனுஷன் அழிக்க முடியும். ஆகிய நிலை இங்கு ஏழு திரும்ப இருக்கிறது. கவலை வேண்டாம். மைந்திர சிவன் அழைத்து இந்த ஏழு கிரகத்துக்கும் இதோ உயிர் சக்தி நான் தருகிறேன்.
அப்படியாகட்டும் சுவாமி.
மைந்தர் சிவகணங்களே,
தந்தை தாய் தன்னை அழைத்த காரணம்
மைந்தர் சிவகணங்களே, தொண்டு சிறக்க நல்ல சிறுவாய் உம்மை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? இந்த பூலோகத்திலே ஒரு தாயாக்கப்பட்டவள் ஏழு பிறப்பாக பிறக்கப் போகிறாள். ஆகிய இங்கே வைக்கப்பட்டுள்ள ஏழு கிரகத்துக்கும் உயிர் அழைத்து பாருங்கள். இதோ சரிப்பாதை உமக்கு நான் தருகிறேன்.
அப்படி ஆகட்டும் தந்தையே.
அழைத்து பாருங்கள்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்லிமிக்க மந்திரமில்லை என்று சொல்லுவது போல் தாங்கள் சொல்லி மறப்பதா? என் தாயாகப்பட்டவள் மண்ணுலகிலே விதைக்கின்ற பொழுது விண்ணுக்கு மண்ணுக்கு நின்று நாங்கள் இருவரும் காட்சி கொடுத்து வருகிறோம். அதுபோல என் தாய் கேட்டது போல் என் முன்ன அமர்ந்திருக்கும் ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் அருளாக இறங்கி எனக்கு காட்சி கொடுத்து இந்த ஏழு சத்தியம் எடுத்து இந்த மண்ணுலகிலே நீதி இருக்கிறது, நேர்மை இருக்கிறது எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் தந்தையே.